அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. இதில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay, முன்னாள் நீதிபதி சந்துரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்கள் பங்கேற்றாங்க. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா 2026வது வருடத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 23% வாக்குகள் பெறும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு தற்போது வெளியாகியிருக்கு. அப்போனா திமுக மற்றும் அதிமுகவுக்கு எத்தனை சதவிகித வாக்குகள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பற்றின பல்வேறு பரபரப்பான தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் எழுப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலையும் இது தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயும் முன்னாள் நீதிபதியான சந்துரு மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்கள் பங்கேற்றாங்க. விழாவில் நடிகர் vijay எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை வெளியிட்டிருக்கார். விஜயிடமிருந்து ஓய்வு பெற்று நீதிபதி சந்துரு பெற்றுக்கொண்டார். இதில் நடிகர் vijay திமுகவை கடுமையாக விமர்சனமும் செய்திருந்தார். திமுகவின் பெயரை கூறாம அவர் கடுமையாக தாக்கியும் பேசியிருந்தார். vijay பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சமூக நீதி பேசும் இங்கு இருக்கக்கூடிய அரசு வேங்கை வயல் விவகாரத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுத்தது போலவே எனக்கு தெரியல. இத்தனை வருடங்கள் கடந்தும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல. மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கட்சிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்களை நம்பி இருமாப்புடன் 200 தொகுதிகளை வெல்வோம் என எகத்தாள முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடும் எச்சரிக்கை. நீங்க உங்களுடைய சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரக்கூடிய கூட்டணி கணக்குகள் அனைத்துமே 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவாங்க, மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயின் இந்த பேச்சை திமுக தலைவர்கள் கடுமையாக விமர்சனமும் செய்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் விஜய அரசியல்வாதியாக திமுக அங்கீகாரம் செய்யவில்லை அப்படின்னு விருதுநகர்ல அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்தும் இருக்காரு. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் 2026 சட்டசபை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, யாருக்கு வாக்கு சதவிகிதம் கிடைக்கும் அப்படின்னு சாணக்கிய டிவி கருத்து கணிப்பு வெளியிட்டும் இருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் 5% வாக்குகளை வெல்லும் அப்படின்னும், பாஜக 18% வாக்குகளை வெல்லும் அப்படின்னும், தமிழக வெற்றி கழகம் 23% வாக்குகளை வெல்லும் அப்படின்னும், அதிமுக 23% வாக்குகளை வெல்லும் அப்படின்னும், திமுக 31% வாக்குகளையும், அதன்படி திமுக தனிப்பட்ட வகையில் 37.70% வாக்குகளை வென்ற நிலையில் வாக்குகள் 31ஆக குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அதிமுக 33.29% வாக்குகளை வென்ற நிலையில் தனிப்பட்ட வகையில் அவர்கள் 10% வாக்குகளை இழந்து 23% வாக்குகளை வெல்லும் அப்படின்னு கூறப்பட்டும் இருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய விஜயின் தமிழக வெற்றி கழகம் 23% வாக்குகளை வெல்லும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதிமுகவிற்கு இணையாக தமிழக வெற்றி கழக வாக்குகளை வெல்லும் அப்படின்னு கணிப்புல தெரிவிக்கப்பட்டும் இருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று vijay கூறிய நிலையில் அதிமுகவிற்கு இணையாக தமிழக வெற்றி கழகம் வாக்குகளை வெல்லும் அப்படின்னு கணிப்புல தெரிவிக்கப்பட்டும் இருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த வரிசையில் அடுத்து விஜயும் முதல்வர் ஆவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சில நேரங்களில் சினிமாவில் வருவது மாதிரி வாழ்க்கையிலையும் நடக்குங்க. அது ஆச்சரியமூட்டுவதாகவும் இருக்கலாம். அந்த வகையில் சினிமாவில் அரசியல் வசனங்கள் மூலமாக பரபரப்பை கிளப்பியவர் நடிகர் vijay அப்படின்னு சொல்லலாம். அவர் படங்களுக்கு திமுக, அதிமுக ஆகிய திராவிட கட்சிகளின் ஆட்சியில் கட்டுப்பாடுகள் எழுந்ததும் இருக்கு. காவலன் பட ரிலீஸின் போதும் தலைவா பட ரிலீஸின் போதும் vijay பல சிரமங்களை சந்திக்கவும் நேர்ந்திருந்தது. அதையெல்லாம் தாண்டி vijay உச்ச நடிகராக ஜொலிக்கிறார். தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்து முதல் மாநாட்டையும் பிரம்மாண்டமாக நடத்தியும் காட்டியும் இருக்கார். vijay படங்களை காட்டிலும் அவரது மாநாட்டுல பல லட்சம் பேர் திரண்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் மீது இளைஞர்களுக்கு நம்பிக்கை பிறந்துள்ளது என தவெக நிர்வாகிகள் பேசியும் வராங்க. டிசம்பர் 6ஆம் தேதி நடந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக விழாவில் விஜயும் திருமாவளவனும் பார்த்தோம் அப்படின்னா பங்கேற்பதாக இருந்ததுங்க. சில காரணங்களால் திருமாவளவனால் பங்கேற்க முடியலை. இது கூட்டணி கட்சிகளின் அழுத்தத்தின் காரணம் அப்படின்னு vijay அன்றைய மேடையில் பேசியிருந்தார். முதல் மாநாட்டிலையும் புத்தக வெளியீட்டு விழாவில் vijay திமுகவை நேரடியாக தாக்கி பேசினார். ஆளுங்கட்சியை குற்றம் சாடியும் வருகிறார். அதே போல விஜயையும் தவெக கட்சியையும் திமுகவினர் குறை சொல்லியும் வராங்க. விஜயின் விமர்சனத்துக்கு கூட துணை முதல்வர் உதயநிதி சினிமா செய்திகளை பரப்புறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே திமுகவில் இருந்த கருத்து வேறுபாட்டால விலகி அதிமுக கட்சியை ஆரம்பித்த எம்ஜிஆர் திமுகவினர் கடுமையாக விமர்சித்து வசைப்பாடினார். அவர் 1977 முதல் 1987ஆம் ஆண்டு இறக்கும் வரையிலும் 3 முறை தமிழ்நாட்டின் முதல்வராகவே இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் இறந்ததுக்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை திமுகவினர் விமர்சித்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வரானார். அதே போல தவெக தலைவர் விஜய திமுகவினர் தாக்கி பேசி விமர்சிக்கவும் செய்கிறாங்க. அவரும் முதல்வராக வாய்ப்புள்ளது என தவெக தொண்டர்களும் ரசிகர்களும் பேசி வராங்க. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சினிமாவில் இருந்து வந்த அரசியல்ல சிகரம் தொட்டவங்க. விஜயும் அரசியல்ல பல விமர்சனங்களை தாக்குப்பிடித்து தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் அவரும் முதல்வராக வாய்ப்புள்ளது என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வேங்கை வயல் விவகாரத்தை கையில எடுத்த vijay அங்கே நீதிக்காக போராடியவர்களை மேடை ஏற்றி தமிழ்நாடு முழுவதும் திமுக இந்த விவகாரத்துல கோட்டை விட்டு விட்டது என்பதை எடுத்து சென்று விட்டிருக்கார். இந்த நிலையில vijay இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய இருக்கிறாரு என்று ஏன் கணிக்க தவறினீர்கள் என்று ஸ்டாலின் கடுகடுத்திருக்காராம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் எனும் புத்தக வெளியீட்டு விழாவில் தவெக தலைவர் vijay மற்றும் வாய்ஸ் ஆப் காமன் ஆதவ் அர்ஜுன் இருவரும் திமுகவை பந்தாடியது தமிழக அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில அந்த நிகழ்ச்சியில் பேசிய vijay என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சமூக நீதி பேசும் இங்கு இருக்கக்கூடிய அரசு வேங்கை வயல் விவகாரத்துல எந்தவித நடவடிக்கையும் எடுத்தது போலவே எனக்கு தெரியல. இத்தனை வருடங்கள் கடந்தும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல. மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கட்சிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்களை நம்பி இருமாப்புடன் 200 தொகுதிகளை வெல்வோம் என எகத்தாள முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடும் எச்சரிக்கை அப்படின்னு ஒரே பால்ல திமுக விசிக இரண்டு கட்சிகளையும் ஆட்டம் காண செய்து விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம வேங்கை வயல் விவகாரத்துல போராடியவர்களை vijay மேடையேற்றி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கவும் செய்திருக்கார். இதை கண்டு திமுக ஆட்டம் கண்டு விட்டது என்று தான் சொல்லணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ திருமாவளவன் நேரடியாக வேங்கை வயல் சென்று அங்கு மக்களை சந்தித்தார். திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்தார் என்று முட்டு கொடுத்திருக்காங்க.
ஆனா திமுகவால இதற்கு எந்த விதமான பதிலையும் சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால இந்த விவகாரத்துல முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக அப்செட் ஆகியிருக்கார். வழக்கமாகவே ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற இருக்கிறது அப்படின்னா உளவுத்துறை தரப்புல நிகழ்ச்சியில யார் பங்கேற்க போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட போகிறது, அரசுக்கு எதிரான கருத்துக்கள் இடம்பெறுமா என்ற ரிப்போர்ட்டுகள் அரசுக்கு வழங்கப்படும். அதிலும் vijay அரசியல் அறிவிப்பை வெளியிட்டது முதல் விஜயின் மாநாடு, அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படின்னு அனைத்தையும் உளவுத்துறை தீவிரமாக கண்காணித்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக விஜயின் ரிப்போர்ட்டுகள் முதல்வர் ஸ்டாலின் மேஜைக்கு செல்லுது. திமுக vijay விவகாரத்தை இவ்வளவு உன்னிப்பாக கவனித்து வரும் நிலையில வேங்கை வயல் விவகாரத்தை vijay பேச போகிறாரு, அதற்கு போராடியவர்களை மேடை ஏற்றி கௌரவிக்க போகிறாரு என்பது எப்படி மிஸ் ஆனது என்ற கேள்விதான் முதல்வர் ஸ்டாலினின் ஆதங்கத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது.